அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதர கேள்வி ஒன்று கேட்டிருக்கின்றார். பெண்கள் திருமணம் செய்கின்ற பொழுது அவர்களும் ஆண்களை தேர்வு செய்யலாமா அப்படி என்று கேட்டிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகவே ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். லா தன்கிஹுல் ஐயம், அதாவது ஒரு திருமணம் முடித்து விடப்பட்ட பெண், ஹத்தா துஸ்தஅமர், அவள் எனக்கு திருமணம் முடித்து தாருங்கள் என்று சொல்கின்ற வரைக்கும் திருமணம் முடித்து கொடுக்க கூடாது. வலா தன்கிஹுல் பிக்ர் ஹத்தா துஸ்தஅதன், அதே போன்று ஒரு கன்னி பெண்ணாக இருந்தால் அவளிடம் அனுமதி கேட்கின்ற வரைக்கும் அவளுக்கு திருமணம் முடித்து கொடுக்க கூடாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன போது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், கைஃப இதுனுஹா, அவளுடைய அனுமதி என்பது எப்படி இருக்கும் அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்டபோது, இதுனுஹா அன் தஸ்குத், அவள் அமைதியாக இருப்பதுதான் அவளுடைய அனுமதி அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த செய்தியை புகாரியிலே நாங்கள் என்ன செய்யலாம், 4741வது செய்தியாகவும், அதே போன்று 5136வது செய்தியாகவும், 6970வது செய்தியாகவும், அதே போன்று முஸ்லிமில் 1419வது செய்தியாகவும், 2543வது செய்தியாகவும் பார்க்கலாம். இந்த செய்தி எதனை சொல்கின்றது என்று சொன்னால், ஒரு பெண் திருமணம் முடிக்கப் போகின்றார்கள் என்று சொன்னால் இன்னென்ன பண்புகளை கொண்ட ஒரு ஆணை நாங்கள் திருமணம் முடித்து தரப்போகின்றோம், நீ விரும்புகின்றாயா என கேட்கின்ற வரைக்கும் என்ன செய்ய முடியாது, அந்த பெண்ணை திருமணம் முடித்து கொடுக்க முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே ஒரு சஹாபி என்ன செய்கின்றார், அவருடைய மகளுக்கு திருமணம் முடித்து கொடுக்கின்றார்கள். ஆனால் அந்த பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த என்னுடைய தந்தை இருக்கின்றாரே, இவர் இந்த மனிதரை எனக்கு திருமணம் முடித்து தந்திருக்கின்றார், ஆனால் எனக்கு அவர் விருப்பம் இல்லை அப்படி என்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியுடைய தந்தையை அழைத்து என்ன செய்கின்றார்கள், இவர்கள் இருவரையும் பிரித்து விடுங்கள், ஏனென்று சொன்னால் இந்த பெண்ணுடைய அனுமதி இல்லாமல் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, இந்த திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படி என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த செய்தியை என்ன செய்யலாம், நாங்கள் திருமதியிலேயும் அதே போன்று இர்வால்களிலேயும் என்ன செய்யலாம், பார்க்கலாம். இந்த செய்தி எங்களுக்கு தெளிவாக சொல்கின்றது, இந்த சம்பவம் எங்களுக்கு தெளிவாக சொல்கின்றது என்னவென்று சொன்னால், ஒரு பெண் அவளுடைய அனுமதியை பெறுகின்ற வரைக்கும், அதாவது கன்னிப்பெண்ணாக இருந்தால் அவளுடைய அனுமதியை பெறுகின்ற வரைக்கும், அதே போன்று விதவையாக இருந்தால் அந்த பெண் சொல்கின்ற வரைக்கும் என்ன செய்ய முடியாது, திருமணம் செய்து கொடுக்க முடியாது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இதா அதாக்கும் மன் தர்தௌன தீனஹு, உங்களிடத்திலே ஒரு மனிதர் வருகின்றார், அவர் எப்படி என்று சொன்னால் அவருடைய மார்க்கத்தை நல்ல முறையிலே செய்யக்கூடியவராகவும் இருக்கின்றார். வஹுல்குஹு, அவருடைய அந்த நட்பண்புகளும் நல்ல முறையிலே இருக்கின்றது என்று சொன்னால் ஃபன்கிஹூஹு, உங்களுடைய பெண்களுக்கு அவர்களை திருமணம் செய்து கொடுங்கள் அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இதனை திருமதியிலே 1085வது செய்தியாகும், இர்வால் கலீலிலே 1868வது செய்தியாகும் பார்க்கலாம். இந்த செய்தி எதனை எங்களுக்கு சொல்கின்றது என்று சொன்னால், ஒரு பெண்ணுக்கு என்ன செய்கின்றது, ஆணை தேர்ந்தெடுக்கக்கூடிய சுதந்திரம் இருக்கின்றது என்பதை என்ன செய்கின்றது, சொல்லி காட்டுகின்றது. ஆகவே ஒரு பெண், அதாவது ஆண்கள் இப்பொழுது ஆண்களுக்கு எந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதே அதிகாரம் அல்லாமல் பெண்கள் தங்களுடைய எனது வழி மூடாக தாய தந்தை இருப்பார்கள் என்று சொன்னால் தந்தையூடாக அல்லது போன்று அவருக்கு வழியாக யார் இருக்கின்றார்களோ அவர்களிடம் சொல்லி, இந்த ஆண் சிறந்தவராக நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன், இவருடைய கொள்கைகள் சிறந்ததாக இருக்கின்றது, மார்க்கத்திலே நல்ல பற்றுள்ளவராக இருக்கின்றார், ஆகவே இவரை திருமணம் செய்து தாருங்கள் என்று தங்களிடம் வலியிடம் சொல்லி அவர்களை திருமணம் செய்து கொள்வதுதான் சிறந்ததாக இருக்கும். இதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. எனவே ஒரு பெண்ணுக்கு திருமணம் முடிப்பதற்கு எனது தேர்வுகள் இருக்கின்றது என்பதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. வல்லாஹு ஆலம்.